ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். சந்தோஷமா இருக்கீங்க தானே? இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஜெயத்தை கொடுக்க மாட்டாரா? ஒரு விடுதலையை கொடுக்க மாட்டாரா? ஒரு ரட்சிப்பு என் குடும்பத்தின் மேல் கடந்து வராதா என்று சொல்லி ஏக்கத்தோடு பார்த்து கொடுக்குறீங்க இல்லையா? இந்த நாள்ல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இந்த நாள்ல ஜெயத்தின் மேல நீங்க ஜெயத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. அப்படிப்பட்ட ஜெயத்தை கொடுக்கும்போது தேவனுடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான வார்த்தை கொடுக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எந்த மனிதனாலும் உனக்கு ஜெயம் கடந்து வராது. ஆனால் தேவனாலே ஜெயம் உன்னுடைய வாழ்க்கையிலே கடந்து வரப்போகிறது. இதனால குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தம் பண்ணப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அநேக காரியங்களை பார்க்கும்போது யுத்தம் என்னுடையது, நீ சும்மா இருப்பாய் என்று சொல்லியிருக்கிறது. இந்த யுத்தம் உன்னுடையதல்ல, தேவனுடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, நீ அநேக காரியங்களை ஆண்டவரே நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆண்டவரே நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல அப்படி சொல்லி கலங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, என்னால உனக்கு ஜெயம் கடந்து வரப்போகிறது. நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவரை பார்த்து சொல்லுங்க. ஆண்டவராகிய கர்த்தாவே, நீர் எனக்கு ஜெயத்தை கொடுக்க போறீங்கப்பா. ஜெயத்தின் மேல ஜெயத்தை பெற்று இந்த நாள்ல நான் உயர்ந்த ஸ்தானத்துக்குள்ளாய் கடந்து போக போறேன் ஆண்டவரே, இந்த நாள்ல நீங்க எனக்கு உதவி செய்ய வாங்கப்பான்னு சொல்லி அவரை நோக்கி பார்த்து கூப்பிடுங்க. ஏன்னா அவர் தான் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க முடியும். நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நீங்க உங்க நாவினால் அறிக்கையிடும் போது அந்த காரியத்துல நீங்க ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. அந்த காரியத்துல ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ள போறீங்க. ஒரு மேன்மையை நீங்க சுதந்திரித்துக் கொள்ள போறீங்க. கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லி நீங்க அறிக்கையிட்டு ஜெபிக்கும் போது இந்த நாள் அந்த மேன்மை ஒரு ஜெயம் உங்களுடைய வாழ்க்கையில கடந்து வருகிறதை நீங்க பார்க்க முடியும். ஆம் பிரியமான சகோதரியே சகோதரியே, எந்த காரியத்துல உனக்கு ஜெயம் வேணும், எந்த காரியத்துல வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறாயோ அந்த காரியத்துல வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு நீ தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தை நீ மகிமைப்படுத்துகிறவர்களாக, தேவனுடைய ராஜ்யத்தை நீங்கள் கட்டுகிறவர்களாய் காணப்படும் போது, தேவனுக்கு உகந்த பலியாய் உங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கும் போது இந்த நாட்களில் நீங்க ஜெயத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா.
இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஐயா, உம்முடைய நாமத்தை உயர்த்த, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த அப்பா உம்முடைய பிள்ளைகள் மேல விசேஷித்த ஆவியை போடுங்க ஆண்டவரே. நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட்டு அந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக அப்பா உயிர் தெழுந்த வல்லமை அவர்கள் மேல் பாய்ந்து செல்லும்படியாய் செபிக்கிற இயேசப்பா. இந்த நாள் நம்முடைய மகிமை ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் இறங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிற இயேசப்பா. இந்த நாள்ல தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா. அப்பா இந்த நாளிலும் தகப்பனே நம்பிக்கையுடைய சிறையில அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இந்த பிள்ளைகளை நாங்கள் அப்படியாய் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். அவர்கள் இரட்டிப்பான நன்மையை சுதந்திரித்துக் கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.